தேவு ஜொல் சேனம் சங்கெதின சேனம் பரகெரை மெனி பிஸ்ஸ அவுருத்தே.
பிஜாய் தூ அவுர அம்போ ஹொல்ல தோல்ரிய பிரேவ் கோ தோவுக் ஹல்லு பாயும் போட். சால்.
கை, ஹன்மந்து தேவு சொக்கட் பாயும் பொல்லுவோ. துர அம்பாக் சொக்கட் பொலிம் தேனமெனி பாயும் பொல்லுவோ. தாத் புரா சொக்க ரஹன, சொக்கட் சாலி ஜான, வேளா வேள சொக்கட் கான, அஸ்கிதெங்க ஜொல் மர்யாத்க சல்லுனமெனி பாயும் பொல்லுவோ.
அவுர அம்பா பத்தி அஸ்கி கரெக்டு பாயும் பொல்லிஸ். ஆனா தீ காயி மொர்கியாத்கன் சல்லுனமெனி?
துர அம்போ கொங்க மர்கியாத் தேரிய, அஸ்கிய மீஸ் மீஸ் மெனி மெல்லேர்ஹான். குடும்பம் தீவடை கெர்தம் கில்லாடி துர அம்போ. சொந்த மென்கன் ஒட்டதக லகந்தேசம் தேனான். அஸ்கிதெங்க ஹெடிதெ இத்திரிய. அங்கு தனிக ரீஸ் முள்ள, அங்கு மீஸ் மீஸ் மெனி மெல்லேசே. தேகு சீசி அஸ்கிதெங்க மெனினு.